ஃபேக்ட்ரி நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து நியூஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய நேரடி வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். எந்த ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் வரைக்கும் வந்து ஸ்டார்டிங் சேலரியே பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் அப்ளை பண்ணலாம், என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியலாக இவங்க ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து கொடுத்துருக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம் என்ன, உங்களோட மெரிட்டல் ஸ்டேட்டஸ் என்ன, மேரிடா அன்மேரிடா, உங்களோட address, email I D, contact number, date of birth, religion என்ன, அதே மாதிரி கம்யூனிட்டி, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எழுதுங்க, இல்லைன்னா டேஷ் போட்டுக்கோங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட நீங்கள் என்னென்ன அனுப்பணும் அப்படின்னா உங்களுக்கான மார்க் ஷீட்டு, அதே மாதிரி degree tenth mark sheet compulsory வந்து டிகிரி ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் மட்டும் தான். அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அது, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் எழுத நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பக்கூடிய அட்ரஸ் என்ன, என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அனுப்பக்கூடிய அட்ரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், அரசு சேவை இல்ல வளாகம், செம்மண்டலூர் மண்டலம், Cuddalore six zero seven zero zero one அப்படிங்கிற இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும். லாஸ்ட் டேட் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ப்ரெஸ் ரிலீஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக பணியாளர், அதாவது கேஸ் ஒர்க்கர் அப்படிங்கிற கேட்டகரியில் கேர்ள்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் பேர் கேஸ் ஒர்க்கர். சேலரி பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது bachelor degree in social work, counselling, psychology இது மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சமூக பணி, ஆலோசனை, மனநலம், குழந்தைகள், பெண்கள் மேம்பாடு அல்லது நிர்வாக மேம்பாடு, இதில் வந்து இளங்கலை பட்டம் பெற்றிருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அடுத்தது உள்ளூர் விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. மகளிர் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி, இருபத்தி நாலு மணி நேரம் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணி அமர்த்தப்படும் அப்படிங்கிறத வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்தி என்ற திட்டத்தின் கீழ் Cuddalore one stop centre O S C இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ அப்படிங்கிறத வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இது கூட அட்டாச்மெண்ட் எல்லாம் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுப்பக்கூடிய அட்ரஸ் எல்லாமே வந்து பியூர்லி தமிழில் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சுனாலும் அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்க.